உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Finally big big happy news வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆமாம், அடுத்ததாக விஜய் காவேரிக்கான அந்த வளைகாப்பு சீன்ஸ்க்கான அந்த பிடிஎஸ் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போதுமே அவ்வளோ அருமையாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதில் ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, கங்காக்கும் குமரனுக்கும் பண்ணும்போது ஒரே இது போட்டு அதில் ரெண்டு பேருமே உட்கார வச்சு பண்ணாங்க. பட் இதில் காவேரி மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க, விஜய் நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அது எப்படி பண்ணுறாங்க, அது அவங்க குடும்ப வழக்கமாக என்னங்கிறதும் தெரியல. இப்போ இப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் ரெண்டு பேரையும் ஒன்றா உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ பக்கத்தில் நின்றுட்டு அவர் அப்படியே அப்படி பார்த்து சிரிச்சிட்டு பக்கத்தில் பார்த்து ஒய்ஃபை சைட் அடிச்சுட்டு அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ அதுக்கு அடுத்ததாக பின்னாடி வந்துட்டு அக்கா தங்கைகள் ரெண்டு பேருமே அப்படி நின்றுட்டு அப்படி உருன்னு நிற்கிறாங்க பார்க்குறதுக்கே. பட் நிவன் வந்து பக்கத்தில் அவ்வளோ ஹாப்பியாக நின்றுட்டு இருக்காரு. ஸோ அடுத்தது வந்துட்டு அந்த வளைகாப்பு சீன் இவ்வளோ நாளாக அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த விக்கா ஃபேன்ஸ்க்காக இருக்கட்டும், எம்என் ஃபேன்ஸ்க்காக இருக்கட்டும், அது வந்துட்டு அடுத்து ஒரு விஷுவல் ட்ரீட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரப்போகுது. பட் இதில் வந்துட்டு திரும்ப இப்போ அங்கே பா தாத்தா பாட்டி வீட்டில் தான் நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. பட் அங்கே அவங்க போயிருக்காங்க அப்படின்னா விஜயை வந்துட்டு அவங்க எப்படி இவ்வளோ நாள் வந்துட்டு விஜய் காவேரி என்ன சொன்னாலுமே வேணாம் காவேரி, அதெல்லாம் இப்போதைக்கு சரி வராது, நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே தான் சொல்லிட்டு இருக்காரு. பட் காவேரி வந்துட்டு விஜயை கன்வின்ஸ் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கான சின்ன ப்ரடிக்ஷன் என்ன இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அங்கே அவங்க ஹோட்டல்லேருந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமுமே அப்பயுமே ஹோட்டலில் வச்சே பேசியிருப்பாங்க, எனக்கு கில்ட்டாக ஃபீல் ஆகுதுங்க, நம்ம அங்கேயே போயிடலாம், தாத்தாக்கு வேற நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்களா. அதுக்குமே வந்துட்டு விஜய் வந்துட்டு இல்லை காவேரி, நான் நான் பாட்டிக்கு வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ் வேறு ஏதாவது இருக்கா, எப்போ ரெக்கவர் ஆவாங்க எல்லாமே வந்து நான் டாக்டர்கிட்ட பேசிட்டேன், சீக்கிரமாகவே அவங்களுக்கு சரியாயிரும் காவேரி, நீ அவங்கள பற்றி ஃபீல் பண்ணாத, இல்லை நீ கில்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லையே, நான் ஒன்றால் நான் வந்து இங்கே இருக்கேன் அப்படிங்கிறது யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல, இது என்னோட டிசிஷன் தான், நான் தான் முடிவெடுத்துட்டு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன், அங்கே வந்துட்டு எனக்கு சொத்து எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் அதுவும் நான் எடுத்த ஒரு டிசிஷன் தானே, இதில் நீ கில்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீ பாட்டுக்கு தேவையில்லாமல் ஏதாவது யோசிச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்காத காவேரி, ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ உட்காந்து காவேரி யோசிக்கிறாங்க, இப்போ விஜயை வந்து நம்ம திரும்ப அங்கே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா அது நம்மளால் முடியும், நம்ம சொன்னால் அவங்க அவர் கேட்பாரு அப்படின்னா அது எந்த விஷயத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் நைட்டு சாப்பிட்டு அவங்க படுக்கும்போது இப்போ படுக்க தூங்காமல் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன காவேரி டேப்லெட்லாம் போட்டியா அப்படிங்கும்போது ஆ போட்டேங்க எல்லாமே அப்படிங்கிறாங்க. டைமுக்கு தூங்கணும்ல காவேரி, பாப்பாவும் தூ அப்போ தானே தூங்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு காவேரி, இது எதுக்கு தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க, நான் அதெல்லாம் எதுவும் யோசிக்கல, நமக்கு இப்போ வளகாப்பு பண்ணணும்லங்க, ஸோ அதை பற்றி ஏதாவது பேசலாமா, எனக்கு தான் தூக்கம் வரலையே, கொஞ்ச நேரம் அதை பற்றி ஏதாவது பேசிகிட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது விஜய் ஆ சொல்லு சொல்லு சொல்லு, நீ என்னெல்லாம் ஆசைப்படுறேன்னு நான் கேட்கணுன்னு தானே க எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அன்றைக்கே கேட்டேன், சிம்பிளாக பண்ணால் போதுங்கிற மாதிரி சொல்லிட்டேன், பட் உனக்கு என்னெல்லாம் ஆசை இருக்குன்னு சொல்லு, எதுவாக இருந்தாலும் பண்ணிடலாம், நீ சொல்லு அப்படிங்கிறாரு.
நம்ம வந்துட்டு ரெசார்ட் மாதிரி அங்கே போய் பண்ணலாமா, இல்லை பெரிய மண்டபத்தில் பண்ணணுமா, எப்படி பண்ணிக்கணும்னு உனக்கு ஆசை சொல்லு, இல்லை உங்கள் அக்காவுக்கு வாங்கின மாதிரி ஒட்டியானம் ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க இப்படி கிண்டல் பண்ணுறீங்க, எனக்கு அந்த மாதிரியெல்லாம் வேணாம். கங்கா கேட்டானா அது அவளோட ஆசை, அதுவுமே அவள் ஆசைக்காக கேட்கல, குமரன் மாமாவுக்கு வந்துட்டு கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கா, குமரன் மாமா அதை சீரியஸாக எடுத்துகிட்டு எல்லாமே பண்ணிடுச்சு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் குமரன் பிரதர் அந்த விஷயத்தில் யோசிக்க வேண்டிய விஷயந்தான், சூப்பராக பண்ணிட்டாருல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்க கதையை விடு, நீ சொல்லு உனக்கு என்னெல்லாம் ஆசை இருக்குன்னு சொல்ல அப்படிங்கிறாங்க. நான் சொன்னால் செய்ய மாட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது எப்படி நீ கேட்டு நான் செய்ய மாட்டேன்னு சொல்லுவேன், அது பாப்பாவுக்கு பண்ண போகிற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் வேறு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ இப்போ உங்கள் பாப்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ரொம்ப இதாக பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களா அப்படிங்கிறாங்க. ஏ முந்திரி கொட்டை, எதுக்கு இப்படி ஆர்வ கோளாறாவே பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என்னன்னு சொல்லு, நான் உனக்கு எதுவாக இருந்தாலும் பண்ணுவேன் காவேரி அப்படிங்கிறாரு. ஒன்றும் எனக்கு பெரிய ஆசைலாம் இல்லைங்க, நம்ம வீட்டில் தாத்தா பாட்டியோட எனக்கு அங்கே தான் ஃபங்க்ஷன் நடத்திக்கணும்னு ஆசை அப்படிங்கிறாங்க. ஸோ விஜய் வந்து ஒரு மாதிரி யோசிக்கிறாரு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா நான் சொன்னேன் நீங்கள் ம யோசிக்கிற மாதிரி உட்காந்துட்டீங்க பார்த்தீங்களா, ஓகே சொல்லாமல் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லை காவேரி, திரும்பவும் அங்கேயே வா, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிறாரு. ப்ளீஸுங்க எனக்கு அங்கே நடத்திக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது, நம்ம அங்கேயே போகலாங்க, அங்கே பண்ணாதானே பாப்பாக்கும் ஒரு நடக்கிற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன், ஸோ அங்கேயே பண்ணிக்கலாங்க, தாத்தா பாட்டியும் சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படிங்கிறாங்க. அப்புறம் சரி ஓகே பேசலாம் விடு அப்படின்னு சொன்னோன்னே, பேசுகிறதெல்லாம் இல்லை, நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள், எனக்கு அங்கே தான் நடத்திக்கணும், இதுதான் எனக்கு ஆசை, நீங்கள் எப்படி பண்ணாலும் சரி, சிம்பிளாக பண்ணாலும் சரி, கிராண்டாக பண்ணாலும் சரி, அது உங்கள் இஷ்டம், ஆனால் எனக்கு நடக்கிற வளகாப்பு நம்ம வீட்டில் தாத்தா பாட்டி கூட அங்கே நடக்கணுங்க, நம்ம அங்கேயே முன்னாடி போய் அங்கே தாத்தா பாட்டி கூட இருந்து பாட்டிக்கு சரியாகணும்ல, சரியானதுக்கப்புறம் நமக்கு வளகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அவரும் முடிவெடுத்துடுறாரு. ஸோ மறுநாள் வந்து தாத்தா ஃபோன் பண்ணுறாரு காவேரிக்கு. ஸோ கால் பண்ணி கேட்கும்போதுமே, என்னம்மா விஜய் கிட்ட பேசுனியாம்மா, அவன் ஒத்துக்கிட்டானா, வீட்டுக்கு வரேன்னு சொன்னாங்களா, எப்பம்மா வரீங்க அப்படிங்கிற மாதிரி தாத்தா ரொம்பவும் ஆர்வத்தோடு கேட்குறாரு. ஸோ இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, தாத்தா நானும் என்னென்னமோ விஜய் கிட்ட சொல்லி பார்த்தேன் தாத்தா, அவர் பெருசாக கண்டுக்கிற மாதிரியே தெரியல, ஆனால் இப்போ நான் வேற ஒரு முடிவு எடுத்திருக்கேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னம்மா முடிவெடுத்திருக்க, தனி கொடுத்தன எதுவும் போட போறீங்களாமா, தயவு செஞ்சு இங்கேயே வந்துருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. தாத்தா தாத்தா அப்படியெல்லாம் எதுவும் முடிவெல்லாம் எடுக்கலை, நான் விஜய் கிட்ட வந்துட்டு இப்போ வளகாப்பு வந்து நம்ம வீட்டில் தான் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன் தாத்தா, அதனால அவரும் யோசிக்கிறாரு, சரிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு, நீங்களும் அதை பற்றி முடிவெடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா காவேரி, அடுத்து உன் வளகாப்பு தானே, நம்ம நம்ம வீட்டில் நல்லா கிராண்டாக பண்ணிடலாமா அப்படிங்கிறாரு. சரிங்க தாத்தா, நீங்கள் விஜய் கிட்ட பேசி முடிவெடுத்துக்கோங்க, பட் என் சைடில் நான் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டேன், நீங்களும் பேசி ப இது பண்ணிடுங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. சரிம்மா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக இப்போ கல்யாணி கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன கல்யாணி உடம்பெல்லாம் எப்படி இருக்குது, இப்போ சாப்பிட்டீல்ல, தூங்கி எந்திரிச்சிட்டில்ல அப்படின்லாம் போய் கேட்டுட்ருக்காரு. ஆ இப்போ பரவாயில்ல தாங்க, விஜய் எங்கே இன்னும் வரலையா அவன் அப்படின்னு கேட்குறாங்க. ம் அதுக்கு தான் விஜய் இங்கே வர வைக்கணும் அப்படின்னா காவேரி ஒரு ஐடியா சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி சொன்னதை எதுக்கு நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, அவள் சொல்லி தான் நம்ம செய்யணுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லை கல்யாணி, விஜய் சந்தோஷமாக இருக்கணும்னா காவேரி கூட இருந்தால் தான் அவன் சந்தோஷமாக இருப்பான். உனக்கு சந்தோஷமாக இருக்கணும்னா உன் பேரன் உன் பக்கத்தில் இருக்கணும்னு சொல்கிறீல, அப்போ உன் பேரனோட சந்தோஷத்தை நீ யோசிக்கணும்ல காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்னதான் சொன்னா சொல்லுங்க, என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நம்ம வந்து இப்போ வளகாப்பு பண்ணணும்ல காவேரிக்கு, இப்போ ஏழாவது மாதமும் வரப்போகுது, அதை வந்து நம்ம வீட்டிலே பண்ணிடலாம், அப்போ விஜயும் இங்கே வந்துருவான்ல, அப்படியே நம்ம பார்த்துக்கலாங்க கல்யாணி அப்படிங்கிறாரு.
ஆ சரிங்க பண்ணிடலாம். அப்போ அவன் தானே ரொம்ப பேசிகிட்டு இருந்தான், அவன் வருவானா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பேசிக்கலாம் கல்யாணி, நீ எதுக்கும் இது பண்ணிட்டு இருக்காத, நம்ம பேசி முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக இந்த வளகாப்பை பற்றி பேசுகிறாங்க. ஸோ பேசும்போதுமே இங்கே வீட்டில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வீட்டில் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது விஜயும் வந்துட்டு சரின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா இது காவேரி ஆசைப்பட்ட விஷயம் இல்லையா, அதனால காவேரிக்கு பண்ணணும் அப்படிங்கிறனால சரின்னு சொல்லிடுறாரு. இந்த சைடு இப்போது சாரதா அம்மா வந்துட்டு ரொம்ப சந்தோஷம், மனசார நான் பண்ணுறேன், எனக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ நான் எல்லாமே பண்ணிடுறேங்கய்யா, எத்தனை வகை சாப்பாடெல்லாம் செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாம்மா அதெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் பண்ண வேணாம்மா, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு, எங்கள் சைடில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ பண்ணிக்கிறோமா, எங்கள் சைடில் நாங்கள் எவ்வளோ பேருக்கு சொல்கிறோமோ நாங்கள் பண்ணுறோம், உனக்கு நீ வந்துட்டு எத்தனை பேருக்கு சொல்கிறியோ நீ சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லிடுமா அப்படிங்கிறாங்க. இல்லைங்கய்யா, எங்கள் ஊரில் இருக்காங்க எல்லாருமே கொடைக்கானலில், அவ்வளோ பேர் அங்கே இவ்வளோ தூரம் வரதெல்லாம் பெரிய விஷயம், இங்கே இருக்கவங்கன்னா எங்கள் சைட்லேருந்து ஒரு முப்பது நாற்பது பேர் வருவோம் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ம் சரிம்மா சாரதா நீ பார்த்துக்கோ, நம்ம வீட்டில் கிராண்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக அங்கே வீட்டில் தான் அந்த வளைகாப்பு நடக்க போகுது. ஸோ இந்த வளைகாப்புக்காக அவங்க வந்து வீட்டுக்கு போகும்போதுமே வெளியில் நின்று அவங்க அஜயோட அம்மா ஆரத்தி எடுத்து காவேரி விஜய் ரெண்டு பேரையும் உள்ளார கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும். ஸோ அங்கே போய் எல்லாமே அவங்க பண்ணுறது எல்லாமே வந்துட்டு அந்த அப்கமிங் பிடிஎஸில் வந்துட்டு ஷேர் ஆகிருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எப்படியோ நம்ம இவ்வளோ நாள் எதிர்பார்த்த அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது அவங்க வீட்டில் நடக்க போகுது. ஸோ அந்த ஃபங்க்ஷனை பார்க்குறதுக்கு முன்னாடி விஜய் அங்கே போகிறதுக்கான ரீசன் காவேரி ஆசைப்பட்டதுக்காக செய்கிறேன் அப்படிங்கிற ஒன்றா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் என்ன மாதிரியே நீங்களும் எவ்வளோ ஈகராக காவேரி விஜயோட அந்த ஃபங்க்ஷனை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.